ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஐங்கிலீம் சம்பம் பத்ரகாளி நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நிறைய வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். நீண்ட இடைவெளிக்கு பின்பு இப்போ தான் நான் ஒரு பதிவு போடுறேன். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையை வந்து இந்த கலியுகத்தில் பணத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பணம் அதுதான் வாழ்க்கையை வந்து நாம் கௌரவமாக வாழ்வதற்கு உதவி செய்யும். சரிங்களா? இப்போ வந்து அதனால நம்ம செல்வ வளத்தோடு இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வேலையோ வேண்டும், நம்மளுக்கு நல்ல வருமானம் வேண்டும். அதுக்கு மகாலட்சுமியை வணங்கிட்டு வாங்க. மகாலட்சுமிக்கு காயத்ரி மந்திரம் இருக்குது, அதை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை ச வித்மகே விஷ்ணு பத்னியை திமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓகேங்களா? இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இந்த மந்திரம் மகாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நெய் தீபம் ஏற்றணும் கண்டிப்பாக. அப்படி இல்லை மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாக மகாலட்சுமி அருள் கிடைக்கும். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குபேர பகவான். அவருடைய அருள் இருந்ததுன்னா குபேர யோகம், குபேர சம்பத்தும்பாங்க, ஒரு ராஜ வாழ்க்கை கிடைக்கும். அது நீங்கள் வந்து டீப்பாக இந்த மந்திரம், அந்த காயத்ரி மந்திரத்தில் சிறிய அளவுள்ள பலன் கிடைக்கும். ஆனால் மந்திரம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் சொல்லி கும்பிட்டு வாங்க. ஓம் ஸ்ரீம் யட்சாதிபதியே சர்வதனம் ஆகர்ஷனாய ஹூம்பட் சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் யட்சாதிபதியே அப்படின்னா எச்சர்களுக்கு அதிபதி. தேவர்கள் எச்சர்கள்னு ரெண்டு குரூப் இருக்குது வானு வானுலகத்தில். அந்த எச்சர்கள் எல்லாருக்கும் இவர் தான் அதிபதி. சரிங்களா? அது அவரை வந்து சர்வதனம் ஆகர்ஷனாய ஹும்பட் சுவாகனா எனக்கு சர்வதனம் கிடைக்க ஆகர்ஷணமாக ஹும்பட் சுவாகனா விரைவில் வந்து அருள் புரியுங்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? இது சொல்லி கும்பிட்டுவாங்க. குபேர பகவான் காயத்ரி மந்திரம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது காயத்ரி மந்திரத்தில் வந்து தொடர்ந்து நீண்ட நாள் நிறைய முறை சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது தான் பலன் கிடைக்கும். அதை நீங்கள் அதையும் நான் சொல்கிறேன். சிம்பிள் மந்திரம் தானே, சொல்லிட்டு வாங்க. அதில் என்ன? ஓம் யட்சராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனே கொடுக்குறேன், அதை பார்த்துங்க, கவலைப்பட வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன்னா கீழே மோர்னு இருக்குல்ல, அதை அழுத்தினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கிரிப்ஷன் வந்துடும், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இது தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்ரகாளி என்னுடைய தெய்வம், அதை வணங்கிட்டு வாங்க. ஓம் ஐயங்களையும் சவும் பம் பத்ரகாளி. நம்ம ஃபஸ்ட் நாள் நல்லா ஒரு படையெல்லாம் போட்டு பூலாம் வச்சு வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு கும்பிட்டு வாங்க. அடுத்தடுத்த நாளில் நீங்கள் என்ன வச்சாலும் அந்த அம்மா ஏற்றுப்பாங்க. ஒரு சின்னதாக கல்கண்டு வாங்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வைங்க, இல்லைன்னா வெறும் தண்ணி வச்சா கூட விளக்கு பற்றி ஆனால் கொளுத்தி கண்டிப்பாக கும்பிடணும், ஏற்றுக்குவாங்க. உங்களுக்கு துன்பங்கள்லாம் அவங்க கேட்பாங்க. அதை எப்படி நீங்கள் உணர முடியும்னா, ஏதோ வருத்தப்பட்டு சொல்லும்போது சில விஷயங்கள் அது வந்து நிவர்த்தி ஆகும் பொழுது தான் தெரியும். சரிங்களா? ஓகேங்களா? அது வந்து நீங்கள் வணங்கிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள்லாம் அது போல் சில தெய்வங்களை அதற்கான முறையோடு வணங்கும்போது நல்ல பலன்கள் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமுமே இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா இந்த மெத்தடில் இந்த தே மகாலட்சுமி குபேர பகவானை வணங்கிவாங்க.
அதே போல் ரொம்ப நோய்வாய் கொடுமையில் இருக்கிறவங்களுக்கு தன்வந்திரி பகவான் மந்திரம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை சொல்லி வணங்கிட்டு வரேன். நோயிலேருந்து ஓரளவு நிவர்த்தி ஆகலாம். ஆனால் ஒரு ஸ்டேஜை தாண்டி போய் ரொம்ப வேதனையாக அனு கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க முருகப்பெருமானை வணங்குங்க கண்டிப்பாக. ஒன்று எழுந்து வரலாம், அல்லது ஒரு இது ரெண்டில் ஏதோ ஒன்று செய்வார் கண்டிப்பாக முருகப்பெருமான். முருகன் அவங்க ரொம்ப வேதனைப்பட்டு இருக்காங்க, டாக்டர்லாம் முடியாது அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னவங்க முருகப்பெருமானை வேண்டுங்க. அவர் தான் வாழ்க்கையில் பட்ட துன்பத்தை எல்லாத்துக்கும் முக்தி கொடுப்பவர். அதனால் ஒரு கார்த்திகை நாளில் அவங்க அவங்களால முடியலனா கூட வீட்டில் உள்ளவங்க போய் அவங்களுக்காக அர்ச்சனை பண்ணிவிட்டு, ஆண்டவா எங்கள் வீட்டில் இது போல் இவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீ தான் ஒரு நல்ல வழி காட்டணும் கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல வழி காட்டுவார் முருகப்பெருமான். சரிங்களா? அது வந்து மிகச்சிறப்பான ஒரு ஓமைகளையும் ஷவும் சரவண பவா அப்படி சொல்லி வேண்டிக்கங்க. போய் சாதாரணமாக கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வேண்டிட்டு வாங்க. முருகப்பெருமான் ஏதோ ஒன்று கண்டிப்பாக செய்வார், நீங்கள் அதை உணரலாம். ஓகேங்களா? அதே போல் நிறையா விஷயங்கள் போட்டிருக்கேன், ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து கருட காயத்ரி மந்திரமும் இருக்குது, நவகிரக காயத்ரி மந்திரம் இருக்குது. ரொம்ப துன்பமாக இருக்கிறவங்க நவகிரக காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வாங்க. வீட்டில் படிப்படியாக மாற்றங்கள் வரும். நவகிரக காயத்ரி காயத்ரி மந்திரங்கள்னு புக்கு இருக்குது, நவகிரக காயத்ரி மந்திரங்கள் புத்தகம்லாம் இருக்குது. அதை சொல்லி நீங்கள் வீட்டில் டெய்லி கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஓகே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பாய்.